தயவு செய்து ப்ளீஸ். அது அது வந்து இவனுக்கு அவமானம் கிடையாது. ஆனால் இவனுக்கு எது அவமானம் என்று சொன்னால், இவன் வீட்டுக்கு வீட்டை கதவு தட்டி இவன் படுக்கை அறை வரைக்கும் யூடியூப் கேமராவை ஆன் பண்ணி இவன் குடும்ப பொம்பளைகள், இவன் அம்மா, இவன் தங்கச்சி, இவன் குடும்பத்தை எல்லாம் அப்படியே வீடியோ எடுத்து சேட்டை பிடிச்சு இவனை கேள்வி கேட்டு இவன் இன்டர்வியூ பண்ணி அதை வலையத்தளத்துல இறக்கி இவனை வெட்டி தலையொடிய வச்சு அதை வலையத்தளத்துல இறக்கி இவனை பரிசு எடுத்து அந்த வீடியோவை யூடியூப்ல இருபது வருஷம் வச்சிருக்கணும். அப்பத்தான் அடுத்தவர்களுடைய தன்மானத்துல கை போட்டா, அடுத்தவர்களுடைய அனு அவமானம், அடுத்தவர்களை இப்படி வீடியோ எடுத்து போட்டா இவ்வளவு வெக்கி தலை குனிவார்கள் ஆட்கள்ன்றது இவனுக்கு தெரிய வரும், உணர்வான். இதான் கருத்து. அவமானத்தை அவமானத்தாலாம் போகாடணுமே வழிய இவனுக்கு சும்மா கோர்ட்ஸ்ல வழக்கு போட்டு லீகலா போயிட்டு எல்லாம் பணி செய்யக்கூடாது. எந்த பெண் புள்ளிய அள வச்சு அதை வீடியோ எடுத்து யூடியூப்ல, டிக்டாக்ல, பேஸ்புக்ல எல்லாம் போடுறானே, அந்த பெண் புள்ள நாளைக்கு அங்க ஸ்கூல்ல நடந்து போய்க்க நாலு பேர் நக்கல் அடிப்பாங்களானே, வேலை இடத்துல போய்க்க நாலு இடத்துல நக்கல் அடிப்பாங்களானே, கல்யாணம் கட்டி என்ன பொறுத்தோட வாழைக்க புருஷன் தரப்புல இருக்கிற சொந்தக்காரிகள், புருஷன் தங்கச்சி அல்லது யாராவது எல்லாரும் நக்கல் அடிப்பாங்களானே, அந்த வீடியோ காட்டி காட்டி இவள் இப்படி உதவி திட்டம் கேட்டு. இது ஒரு அவமானம். இது வந்து ஒரு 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 என்னன்னு சொல்றது, ஒரு வடு. இது காலாகாலமா அந்த வீடியோ இருக்க போகுது. சோ அதே மாதிரி ஒரு வீடியோ வெயிட் பண்றா வெயிட் பண்றாப்பா
மாறாது மாறாது மாறாது. ஓ சொல்லுங்க. ஓ.
அப்ப இதே மாதிரி ஒரு அவமானத்தை அவனுக்கு உருவாக்கணும் என்று சொன்னால், அதே மாதிரியே இவன் வீட்டு கதவு தட்டி இவன் படுக்கை அறைக்கு வரைக்கும் போய் இவன் அம்மாவை, இவன் தங்கச்சியை, இவன் குடும்பத்தை வீடியோ எடுத்து இந்த உலகத்துக்கு இவன் இது வரைக்கும் இவன் அம்மாவை காட்டியிருக்கானா? இல்ல. இவன் தங்க இவன் இவன் தங்கச்சி அனுவை தவிர மற்ற யாரையும் காட்டியிருக்கானா? இல்ல தானே. எல்லாரையும் தூக்கி காட்டி இவனை சேட்டை பிடிச்சி இங்குவாரி பண்ணி காலப்பத்தி ரெண்டு குடிச்சு வீடியோ எடுத்து ஒரு நல்ல ஆம்பளை, அதுக்காக ஆறு மாதம் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல, உனக்கு எவ்வளவு எத்தனை லட்சம் போடுவோம் நாங்கள் காப்பாற்றி விடுவோம். ஆனா இவனை கேள்வி கேட்டு அதை வீடியோவா பதிவேற்றம் செய்து அதை யூடியூப்ல, டிக்டாக்ல, பேஸ்புக்ல எல்லாம் பதிவேற்றம் பண்ணி அவமானம் என்றா என்ன என்றதை இவனுக்கு காட்டணும். அந்த பார்த்து அந்த வீடியோ இவனுக்கு அவமானமா வலைத்தளங்கள்ல இருக்கிறான். இவனுக்கு அடுத்த ஆக்கள் இந்த தன்மானத்தை தொட்டா, அடுத்த ஆக்களை வீடியோ எடுத்து இப்படி கேவலப்படுத்தி வீடியோ எடுத்து போடுறது போல ஒரு அவமானம், ஈரச்செயல் என்ற அந்த உண்மையை, யதார்த்தமான உண்மையை இவனுக்கு வெளிப்படையாக தெரியப்படுத்தணும்டா. ஒரு தரமான ஒரு வீரமுள்ள நல்ல தமிழ்தாய் வயிற்றுல பிறந்த நல்ல தமிழ்தாய் மார்புல பால் குடிச்ச ஒரு வீர யாழ்ப்பாண தமிழன் இவன் வீட்டு கதவை தட்டி சேட்டை பிடிச்சு கேமராவை கொண்டே வீடியோ எடுத்து வலைத்தளத்துல போட்டு வைரல் ஆக்கி விடு. இதான் நீ செய்யற வேலை. இதை நீ செய்யாத பட்சத்துல அங்க யாழ்ப்பாணத்துல ஆண்களே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, காதங்கேரி இருக்காத.
ஆனா.
அது ராசனும் தான் கொள்ளையடிச்சா, நீயும் தான் கொள்ளையடிக்கிற. எவன் யூடியூப் செய்தாலும் நீங்க கொள்ளை அடிப்பீங்க என்பதன் மாற்று கருத்து இல்லை. அது எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏனென்றா புலம்பெயர் தேசத்துல வாழக்கூடியவங்க பதுக்கி வைத்திருக்கக்கூடிய பணம், அதாவது பதுக்கி என்றா அவங்க பதுக்கி இல்ல, கஷ்டப்பட்டு தான் அனுப்புறாங்க. ஆனா நீங்கள் ஏதோ அங்க செய்யறதால உங்களோட செய்ய முன் வந்து நிக்கிறாங்க. அப்படி செய்யாட்டிக்கு அவங்க தங்களோட தேவைகளுக்கு அந்த காசை யூஸ் பண்ணிட்டு அவங்க அப்படியே இருந்துருவாங்க, மக்களுக்கு கொடுக்க நினைக்க மாட்டாங்க. அப்ப நீங்கள் பத்து ரூபாய புலம்பெயர் தேசத்துல இருக்கிறவன் கொடுக்கணும் என்று நினைக்கிற ஒரு திங்கிங்க உருவாக்குறது அங்க யூடியூப் சேனல் செய்யற உங்களை மாதிரி ஆட்கள், அது வரவேற்கத்தக்க விஷயம். அதுல ஒரு அஞ்சு ரூபாய நீ எடுத்துட்டு அஞ்சு ரூபாய கொண்டே சேர்த்து என்று சொன்னாலும் அந்த அஞ்சு ரூபா கூட அந்த அஞ்சு ரூபா கூட என்னுடைய ஏழைகளுக்கு போய் சேருதே என்ற மனச்சந்தோஷத்துல பணக்காரனா இருக்கிற இந்த புலம்பெயர் தேசத்துல பணக்காரங்கள் கிடையாது, அவங்களும் குளிருக்குள்ளேயும் வெயிலுக்குள்ளேயும் தான் நின்று கஷ்டப்பட்டு தான் அந்த காசை உழைக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில நாங்கள் மூன்று நேரமும் சாப்பிடுறோம், ஒரு நேரமாவது அங்கே இருக்கிற குழந்தைகளை சாப்பிட வைப்போம். என் குழந்தை மூன்று நேரமும் சாப்பிடுது, அங்கே இருக்கிற குழந்தைகளை ஒரு நேரமாவது சாப்பிட வைக்கணும். அப்படி வைத்தால் என்னுடைய புள்ள குட்டிகளுக்கு நல்லம், என் பரம்பரைக்கே நல்லம் என்று ஆணித்தரமாக நம்பக்கூடியவர்கள் இந்த பணத்தை அனுப்பி உனக்கு வைக்கிறாங்க. நீ அந்த பத்து ரூபாயை எடுத்துட்டு அஞ்சு ரூபாயை கொண்டு போய் சேர்த்தாலும் அது அவங்களுக்கும் தெரிந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நான் போய் நேரடியா செய்ய முடியுமா? நான் கனடாவிலே இருக்கிறேன், சோ அங்க வச்சு ஒருத்தனை வச்சு பண்றேன், அதுதான் S.k. கிருஷ்ணா. அவன் எவ்வளவு எடுக்கிறான்ன்றது எனக்கு முக்கியம் இல்லை. ஏதோ ஒரு வகையில கொஞ்சமாவது மற்றவனுக்கு போய் சேருது. அவன் வேலைக்கு போய் சம்பாதிப்பான் தானே, வேலைக்கு போய் அவன் சம்பாதிப்பான் தானே, அவனுக்கு திறமை இருக்கு, அவன் வீடியோ எடுத்து போட்டு எங்கள்கிட்ட காசை வேண்டான், அவன் உழைச்சி விட்டு போறான், அதுக்கு பிரச்சனை இல்லை என்று சனம் ஒவ்வொரு தரம் அதை பற்றி விமர்சிக்கவில்லை. ஆனால் எங்க விமர்சனம் கிளம்புது என்று சொன்னால், ஏழைகளை நீ எப்படி நடத்துறாய் என்றதை வச்சுதான் உன்னுடைய விமர்சனங்கள் கிளம்புது. அப்ப நீ வந்து உன்னுடைய உதவி திட்டம் கேட்டு வர்ற ஒரு பெண்ணோட எப்படி பேசுறாய், டபுள் மீனிங்ல பேசுறதும் அவளவிய வாடி போடி என்று பேசுறதும் கலாய்த்து பேசுவதும் இங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது. பெண்கள் மதிக்கப்பட வேண்டும். உன்னுடைய அக்கா தங்கச்சி மதிக்கப்படணும் என்று நினைக்கிறதானே, உன்னுடைய வீட்டு பெண்மணிகள் மதிக்கணும் என்று நினைக்கிறதானே, அதே மாதிரி என்ன ஒருத்தன் என்ன ஒருத்தனை என்ன ஒருத்தன் அக்கா தங்கச்சியும் மதிக்கப்படணும். அந்த அக்கா தங்கச்சி வேற யாரும் இல்ல, ஈழத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணும் என்னுடைய அக்கா தங்கச்சி தான். ஈழன் நிஷான் தான் அண்ணன் தம்பி என்று வை, சரிதானே? அப்ப உன்னுடைய குடும்பத்து பெண்கள் மதிக்கப்படணும் என்று நினைக்கிற நீ ஏழை குடிமகன் பெண் பெண் பிள்ளைகள் கேவலப்படுத்தப்படலாம், அவர்களை கேவலப்படுத்தி நாலு கிண்டல் கதைகள் டபுள் மீனிங் கதையில கதைத்து அதை நீ வியூஸ் லைக்ஸும் எடுத்து அதுல வர்ற காசு எடுத்து நீ பிழைப்பு நடத்துற நடத்த நினைக்கிற நீ நல்லவனா? இதுதான் என்னுடைய கேள்வி. இது நியாயமான ஒரு செயலா? உன்னுடைய வீட்டு பெண்மணிகளை இப்படி ஆரம் செய்தா உன் மனநிலை எப்படி இருக்கு?
அதே மாதிரி அங்கவீனம் இழந்த ஒரு குழந்தை, குழந்தை தெய்வத்துக்கு சமன், தெய்வத்துக்கு சமன். ஏன் அங்கவீனம் இழந்த ஒரு குழந்தைய அங்கவீனம் இழந்ததற்கு உனக்கு என்று அது வயோதிபர்களா இருக்கட்டும், நாற்பது வயசு ஐம்பது வயசா இருக்கட்டும், பத்து வயசு அஞ்சு வயசா இருக்கட்டும், அது வயது வேறுபாடின்றி ஒவ்வொரு தந்தையருக்கும் அவங்களோட புள்ள வந்து தெய்வம் தான். அப்ப அந்த குழந்தைகளை நீ வந்து போய் குந்தி இருந்தண்டு அவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டி நீ வீடியோ எடுத்து போடுவது இங்க வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா? சுட்டி காட்டுவது மட்டுமில்லை, அதை வைத்து கிண்டல் நக்கல் நளினம் செய்து அவர்களையும் சிரிக்க வைக்கிறாராம், இவரும் சிரிக்கிறாராம். எப்படி நீ சிரிக்க வைக்கிற? அந்த குறைகளை சுட்டிக்காட்டி அவர்களை கேவலப்படுத்தி பல வீடியோ மீனா ஐடியிலேயும் இருக்குது, நானும் பல வீடியோ பார்த்திருக்கேன், தட்டிட்டு போயிருக்கேன். சோ நீ அது மிக தவறான ஒரு செயல். இது தற்கொலைக்கு தூண்டுற ஒரு செயல், தன்னம்பிக்கையை இழக்க வைக்கிற ஒரு செயல், மனநிலை ரீதியா பாதிக்க வைக்கிற ஒரு செயல். இப்படி ஒரு புழைப்பு உனக்கு தேவையா? அடேய், நீ எவ்வளவு காசை வேணுமென்னாலும் கொள்ளையடி, இன்றைக்கு காசு வரும் நாளைக்கு போகும், இன்றைக்கு காசு நாளைக்கு வரும், நாளைக்கு உன்னட்டே இருக்கும், நாளைக்கு என்னட்டே இருக்கும், இன்றைக்கு என்னட்டே இருக்கும், நாளைக்கு உன்னட்டே இருக்கும். பணம் வரும் போ. இன்றைக்கு அந்த குழந்தை ஏழையா இருக்கும், உன்னட்ட கையேந்தி நிக்கிற நிலைமை அப்பன் உருவாக்கிட்டான். ஏதோ ஒரு வகையில அப்பனோ தாயோ அந்த குடும்பம் சார்ந்தவர்கள் உருவாக்கிட்டார்கள். அளந்த குழந்தை உதவி திட்டம் நிக்கிற நிலை இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறதுக்கு காரணம் அவனை பெத்தவங்கள், அந்த நாட்டில் இருக்கிற சூழல், அவங்களை சுத்தி இருக்கிறவங்க ஏதோ ஒரு வகையில அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. படிக்கல, வேலை கிடைக்கல, அல்லது வேலை கிடைத்தும் சில நேரம் செய்ய முடியாத சூழல், ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க உன்னோட உதவி திட்டத்துக்கு வந்து நிக்கிறாங்க. அதற்காக நீ அவங்களுடைய குழந்தைகளை கேவலப்படுத்துவது, அவங்க ஏழைகளுடைய குழந்தையா இருக்கலாம்டா, ஆனா அவனுடைய குழந்தை அவனுக்கு தெய்வம், அவன் குழந்தை தான் அவனுக்கு உலகமே. ஆனா உன்னிட்ட உதவி திட்டம் கேட்டு வந்து நின்றுட்டான் என்றதுக்காக அவன் குழந்தையை நீ அடிமட்டம் அளவுக்கு தாழ்த்தி பேசுவது, அதை வைத்து சிரிக்க வைத்து அவங்களை குற்றங்குறை கூறியடை, ஒரு புள்ள அங்கவீனம் இழந்திருந்தால் அந்த குறையே தெரியாம வளர்த்திருப்பான் இருபது முப்பது வயசு வரைக்கும் ஒருத்தன். அந்த பிள்ளைக்கு முப்பது வயசா இருக்கும், ஆனா முப்பது வருஷத்துல ஒரு நாள் கூட அவனை பெத்த தாயோ தகப்பனோ சொந்த பந்தமோ அந்த குறையை ஞாபகம் ஊட்டுற மாதிரி, அந்த குறையே இருக்கிற மாதிரி அவங்க இந்த குழந்தையை நடத்தி இருக்க மாட்டாங்க. ஒரு முப்பது வயசு ஆளண்டு பையன் எக்ஸாம்பிளா, முப்பது வருட காலத்தில் ஒருத்தன் கூட அவனுடைய சுற்றி இருக்கிற நண்பர்கள், உற்றார் உறவினர், தாய் தந்தையர், சகோதரர்கள் யாருமே அந்த குறை இருக்கண்டு ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு அவனை நடத்தி இருக்க மாட்டார்கள். ஆனால் உன்னட்ட உதவி திட்டம் கேட்டு வந்து நிக்கிற ஒரு காரணத்துக்காக நீ அந்த குறை அவன் இருக்கிறதையே மறந்த நிலையில் இருப்பவனை கூட, நான் ஒரு வீடியோ அப்படி பார்த்தேன், அதான் இதை பற்றி கேட்கிறேன். நீ அவனுக்கு சொல்ற, நீங்கள் குள்ளமா இருக்கிறீங்களே எவ்வளவு குள்ளம் என்றதும் ஒரு அங்கவீனம் பாதிக்கப்பட்டாலும் சேம் தான். அப்ப அந்த அந்த ஆளுக்கு வந்து அந்த குறையே இருக்கிறது தெரியாம அந்த தாய் தகப்பன் வளர்த்திருக்கும்.
ஆனா நீ போய் நின்று நாங்க சொல்ற அந்த குறையை சுட்டி காட்டி மனநிலை உன்னட்ட கேடுக்கிற ரெண்டு லட்சம் கொடுப்பியா? சரி, ஒரு நாலு லட்சம் கொடுக்குறியா? அஞ்சு லட்சம் கொடுக்குறியா? டேய், ஐம்பது லட்சம் ஐம்பது மில்லியன் கூட அந்த குழந்தை என்ன ஒரு பத்து வருஷத்துலயோ அஞ்சு வருஷத்துல உழைச்சிட்டு போ. ஆனால் நீ இந்த மீடியா முன்னாடி ஒட்டுமொத்த மக்களும் பார்க்கத்தக்கனதா மாதிரி ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் பார்க்கிற மாதிரி வீடியோ பதிவு செய்து அதுல வர்ற கொமெண்ட் வலும் சரி, அனுதாப கொமெண்ட் வலும் சரி, அதுல வர்ற லைக்ஸ் வலும் சரி, இதே வந்து உங்க உங்களோட குடும்பத்துல யாருக்காவது இவன் செய்திருந்தா இந்த கிருஷ்ணா நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பீர்களா? இதுதான் ஈழன் நிசானுடைய கேள்வி. இப்படி மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு ஒரு மனிதரை துன்புறுத்தி, ஒரு மனிதரை வேதனைப்படுத்தி, அவர்களுடைய குறை நிறைகளை சுட்டி காட்டி, ஒருத்தனை கேவலப்படுத்தி, அதுல இவனும் சிரித்து மற்றவர்களையும் சிரிக்க வைக்கிறது ஒரு பிழைப்பாடா? இதெல்லாம் ஒரு பிழைப்பா? தூ நாயே, இதெல்லாம் ஒரு பிழைப்பாடா? பிழைப்பாடா கிருஷ்ணா? ஆ, இத தட்டி கேட்டா நீங்க சொல்றீங்க மீனா ஐடிக்கு முகம் இல்ல. அடா, மீனா ஐடிக்கு முகம் இல்ல, ஈழன் நிஷானுக்கு முகம் இருக்கு. வா, இப்ப எனக்கு வந்து சொல்லு கதை. ஒவ்வொருத்தரும் இந்த நாய்க்கு சப்போர்ட் பண்றாங்க. யாரு இந்த நாய்? இந்த நாய் யாரு? ஒரு வயது போல எழுபது வயது அம்மாவை கிண்டல் அடித்து அதுல சிரிச்சு அதை சிரிப்பா வீடியோ தயாரிச்சு அதுல லைக்ஸும் கொமெண்டும் எடுத்து ஒரு யூடியூப் விபச்சாரி தான் இவன். இவனுடைய பெத்த தாயை கேவலப்படுத்துவானா? இவனுடைய பெத்த தாய் எழுபது வயசுல இருந்தால் இவன் அம்மாவை என்ன ஒருத்தன் உதவி திட்டம் செய்யறேன்னு சொல்லிட்டு வந்து கேவலப்படுத்துவானா? ஏனென்று கேட்டா இவன் திருப்ப கேட்பான், என் அம்மா வந்து ஒரு யூடியூப் சேனல்காரன்ட்ட என்ன பிச்சை எடுக்க போறாவான்ற மாதிரியும் கேட்பான் இவன். அப்படியும் கேட்கக்கூடியவன். டேய், நீ பிச்சை எடுக்கிற நிலையில ஆண்டா ரெண்டு வருஷத்துக்கு முதல் இருந்த, இன்றைக்கு இன்றைக்கு ஏழைகளுடைய ஏழைகளை வச்சு பிழைப்பு நடத்துற நீ ஒரு யூடியூப் விபச்சாரி, விளங்குதா? இன்றைக்கு நீ வந்து ஏழைகளை வச்சு விபச்சாரம் செய்து நீ வந்து இன்றைக்கு பிழைப்பு நடத்துற யூடியூப் விபச்சாரி நீ. நீ வந்து எழுபது வயது அம்மாவை கிண்டல் அடிச்சு அதுல நீ வந்து சிரிச்சு அதுவளும் நீ காசு தர்ற, உனக்கு சிரிக்காம போனா காசு தரமாட்ட, உன்னோட வீடியோவில ஒத்துல. டேய், நான் கேள்விப்பட்டேன் நீ வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மேலே சொல்லிடுவியா, என்னோட எல்லாத்துக்கும் கோஆபரேட் பண்ணினா மட்டும்தான் உங்களுக்கு பணம்.
கிருஷ்ணா இவனை தெரியுமா? இங்கே எனக்கு காட்ட சொன்னாலும் இங்கே காட்டுங்க.
ஏனெண்டா இந்த புலம்பே கீழே போகணும் ஆறாய் இடையில கதைக்கிறோம்லாம் கீழே போ கேட்டு நான் கதைக்கும் வரைக்கும் பேச இருப்போம். சரியோ? அதாவது இவன் வந்து உதவி திட்டம் அதுவள் வந்து கஷ்டத்துல வருது. இப்ப வந்து நீங்கள் ஒரு கஷ்டத்துல ஒரு வேலைக்கு போறீங்க, அது ஸ்ரீலங்காவா இருக்கட்டும் கனடாவா இருக்கட்டும், உங்களுக்கு வயிற்று பிழைப்புக்கு வேலை தேவை, வயிற்று பிழைப்புக்கு வேலை தேவை. அப்படி வேலை செய்து பிழைக்கலையண்டா உங்களோட புள்ள ஊட்டி கஷ்டப்படும், உங்களோட ஏழாத அம்மாவை பார்க்கணும், உங்களோட புள்ள குட்டிகளுக்கு நீங்க சாப்பாடு போடணும். அப்ப உங்களோட வாழ்வாதாரத்துக்கு பணம் தேவை. அப்ப கிடைச்ச வேலைய பண்ணுவோம், பேந்து பார்த்து கொள்வோம் என்று அனுசரிச்சு அவன் பாஸ் கெட்டவனா இருந்தாலும் ஈவன் பாலியல் துன்புறுத்தல்கள் பெண்களுக்கு கொடுத்தா கூட சகித்து கொண்டு தன்னுடைய குடும்ப கஷ்டத்துக்காக வேலை செய்பவர்கள் பலர். அதே மாதிரி தான் இந்த கிருஷ்ணாவிடம் உதவி கேட்டு செல்பவர்கள் ஏதாவது பேசி எப்படியாவது கிருஷ்ணா கொஞ்சம் பணத்தை எனக்கு தருவார் புலம்பெயர் தேசத்து மக்களிடம் என்று சொல்லி இவனே சொல்லுவான், நீங்கள் இன்றைக்கு ஒரு கவலையா அழுங்க, நீங்கள் சென்டிமெண்டா உங்களோட கஷ்டம் நிலைமைய வீடியோவில பார்த்தா தான் உங்களுக்கு பணம் கிடைக்கும் என்று சொல்லித்தான் இவன் அந்த ஒரு கஷ்ட வலிய காட்டுற மாதிரி அவர்களை கலாய்க்கிறதும் அங்கவீனம் இழந்தவர்களை கேவலப்படுத்தி கதைக்கிறதும் அதுல சிரிக்கிறதும் அதுல எடே இதே உண்ட அம்மாவா அப்படி செய்வியா? இதுதான் இந்த கேள்வி. உண்ட பெத்த தாய நீ பண்ணுவியா? உனக்கு ஒரு குழந்தை அங்கவீனம் இழந்து பிறந்தால் அந்த குழந்தைய நீ அப்படி கலாய்த்து பம்பல் அடிச்சு வீடியோ எடுத்து போட்டு நீ மக்களிடம் இப்படி விளம்பரப்படுத்தி கேவலப்படுத்துவியா? இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு உனக்கு விடை இருந்தா மேல வந்து என்னோட கதை. உன்னை எவ்வளவு நாளும் சரியான ஆக்கள் தட்டி கேட்கல, விளங்குதா? நீ சரியான ஆக்கள் உன்னை தட்டி கேட்கல, விளங்குதோ? உனக்கு செம்படிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இங்க இருக்கிறீங்கடா, செம்படிக்கிற கூட்டம் மேலவா, சரிதானே? இப்ப வந்து மூத்த காட்டி தானே நான் தட்டி கேட்கிறேன். உனக்கு என்ன மீனாக்கு முகாம் இல்ல, இள நிஷானுக்கு முகாம் இருக்குல்லோ? நான் கேட்கிறேன், எனக்கு முகாம் இருக்கு, நீ பதில் சொல்ல முடியுமா? எந்த கெஸ்டுக்கு வந்து நீ பதில் சொல்லு. உன்னுடைய பெத்த தாய் எழுபது வயசு தாய நீ மற்றவனை சிரிக்க வைக்கணும். இந்த ஒரு லட்சம் பேரையும் உனக்கு லைக்ஸ் தர்றாக்கள் கொமெண்ட் தர்றாக்களை சிரிக்க வைக்கணும் என்று உங்க உங்களோட அம்மாவை கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சு கேவலப்படுத்தி அத வீடியோவா எடுத்து போட்டு மற்றவனை சிரிப்ப வைக்கிறது ஒரு பிழைப்பா? பிழைப்பா? அங்கவீனம் இழந்த ஒரு குழந்தைய அந்த தாயின் முன்னாடியே அவருடைய மகனை கேவலப்படுத்தி கிண்டல் அடித்து அதை வச்சு நீ வீடியோ எடுத்து போட்டு மற்றவற்றை லைக்ஸ் அண்ட் கொமெண்ட் எடுக்கிறது ஒரு பிழைப்பாடா? அப்படி ஒரு பணத்தை அதுகள் வேண்டதை விட உண்மையிலேயே தூக்குல தூங்கி சாகலாம் என்ற நிலையத்தான் நீ உருவாக்கி விடுற. ஏனென்றா வீடியோ எடுக்கிறவர்கள் எல்லாம் அப்பாவி தமிழர்கள். அன்றன்றாடு அதுகளுக்கு சோசியல் மீடியாவே கிடையாது. அதுகளுக்கு இந்த வீடியோ ஒரு லட்சம் வியூஸ் போகும், ரெண்டு லட்சம் வியூஸ் போகும், எவ்வளவு அனுதாப கொமெண்ட் வரும் என்ற உண்மைத்தன்மைகள் தெரியாது. இதெல்லாம் தெரிந்தால் தாங்கள் தூக்குல தொங்கி செத்தாலும் பரவாயில்ல, இப்படிப்பட்ட பணம் எனக்கு தேவையில்லை என்ற ஒரு நிலைமைக்கு அதுகள் உருவாக்கப்படும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சோ இவங்கள் படிக்காதவர்கள், பாமர மக்கள், அன்றன்றாடு பிழைப்பை தேடி பிள்ளைகளுடைய வளர்த்து வர்றவர்கள், சோசியல் மீடியா என்றா என்னன்னு தெரியாதவர்கள், போனே வைத்திருக்காதவர்களுடைய வீட்டுகளுக்கு சென்று அவர்களுடைய குழந்தைகளையும் அவர்களுடைய வயோதிபர் தாய்மார்களையும் அறுபது எழுபது எண்பது வயசுடைய தாய்மார்களையும் வைத்து அதை வைத்து அவர்களை கிண்டல் செய்து அதை காமெடி பண்ணி அவர்களையும் சிரிக்க வைக்கிற மாதிரி அதுவள் உள்ளுக்குள்ள எரிந்தாலும் வெளியில சிரிச்சு தங்களை கஷ்டங்களை எல்லாம் மறைத்து வீடியோவில சிரிச்சு நீ சொல்லி கொடுத்து தான் நான் எல்லாம் ஜெயிக்கிற. நீ கேட்கிற நான் வீடியோ எடுத்து நான் ஆறாவது நாள் கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவான். எப்படிடா கம்ப்ளைண்ட் பண்ணிவிடும்? வீடியோ பாக்குற எங்களுக்கு தெரியும்டா. அதில் இருப்பவள் என் தாயாக இருந்தால் உன் கழுத்து கீழே விழும், அதில் இருப்பவன் என் மகனாக இருந்தால் அந்த கழுத்து கீழே விழும் என்றுதான் ஒவ்வொருத்தரும் நினைக்கிற மாதிரி தான் நாங்க வீடியோ நீ கிரியேட் பண்ற. ஆனால் உங்க எல்லாருக்கும் என்ன உதவி கேட்டு வந்தவே தானே. அப்ப இவைக்கு அவ்வளவு மானம் அவ்வளவு கௌரவம் தேவை என்றா இவையெல்லாம் உழைச்சி சாப்பிட வேண்டியானே, அல்லது என்னத்துக்கு மீடியால வந்து உதவி கேட்டு நிக்கணும். ஆனா இவன் எடுத்து போடுற வீடியோ ஒரு லட்சம் வியூஸ் ரெண்டு லட்சம் வியூஸ் போகும் என்று எவனும் எதிர்பார்க்கல, எவனுக்கும் தெரியாது. இவன்கிட்ட உதவி கேட்டு நிக்கிறவனுக்கு போனே கிடையாது. இனி இல்லை என்ற கஷ்டப்பட்ட ஆட்கள், பாமர மக்கள், பெரிய அளவுல படிப்பு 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 கூட இல்லாத ஆட்கள்கிட்ட போய் இவன் உதவி பெற்று தாரன். புலம்பெயர் தேசத்துல உங்களோட கஷ்டங்களை சொல்லுங்க, லட்சக்கணக்கில் வேண்டி தரலாம், கோடிக்கணக்கில் வேண்டி தரலாம் என்று பொய் வதந்திகளையும் வார்த்தைகளையும் கூறி அதுகளுக்கு அஞ்சோ பத்தோ கொடுத்துட்டு அதுல வச்சு பிழைப்பு நடத்தி வீடு கட்டி ஒன்றுக்கு நாலு கார், டேய் நாலு கார் வேண்ட நீ விளங்குதா? நாலு கார் வேண்ட உனக்கு ரெண்டு வருஷத்துல எங்காடா காசு வந்து சொல்லிருமாடா கெஸ்ட்ல? சொல்ல முடியுமா? உன்னால சொல்ல முடியுமா நாலு கார் வேண்ட பணம் எங்கு என்று நான் கேட்கிறேன். உனக்கு என்ன முகம் தேவை? எவ்வளவு நாளும் முகம் தேவை. ஃபேக் ஐடி தானே மீனா. ஈழன் நிசானுக்கு முகம் இருக்கு, உனக்கு ஆதரவு தர்றவங்களுக்கு முகம் இருக்கு, எனக்கு முகம் இருக்கு. நீ வா பேசுவோம் வா. நான் கேட்கிற கேள்விக்கு ஆ நீ வந்து நீ வந்து என்னோட பேசு, என்னோட வந்து என்ற கேள்விகளுக்கு நீ பதிலளி. நீ வந்து அடுத்தவனை கிண்டல் அடிச்சு வீடியோ போடுறதும் அடுத்தவனை கேவலப்படுத்தி வீடியோ போடுறதையும் இந்த வலைத்தளங்கள்ல மற்றவன் உனக்கு லைக்ஸும் கொமெண்டும் பண்ணுவான். ஆனா உனக்கு லைக்ஸ் கொமெண்ட் பண்ற நாயில கேள், அவனுடைய அம்மாவுக்கு இந்த வீடியோ பதிவேற்றம் செய்யப்பட்டிருந்தால் அவனுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும் என்ற ஒரு கேள்வியை கேட்கிறேன் நான். இவனுக்கு ஆதரவு கொடுத்து லைக்ஸும் கொமெண்டும் கொடுக்கிறார்கள், இவனுடைய கிண்டல் என்று சொல்றீங்களே, இவன் மற்றவனை சிரிக்க வைக்கிறதுக்காக அப்படி எல்லாம் செய்யறான்னு சொல்றீங்களே. டேய், ஒருத்தனை சிரிக்க வைக்கிறது தப்பில்ல, அது ஒவ்வொருத்தனுக்கும் கிடைச்ச கொடை. ஆனால் ஒருத்தனை சிரிக்கிறதுல பத்து பேரை சிரிக்க வைக்கிறதுல ஆயிரம் பேரை சிரிக்க வைக்கிறதுல ஒருத்தன் தற்கொலை செய்யற அளவுக்கு, ஒருத்தன் மனநிலை பாதிக்கப்படுற அளவுக்கு ஒருத்தனை வருத்தித்தான் நூறு பேர் சிரிக்கணும் என்று சொன்னா அந்த சிரிப்பே தேவையில்லையடா. விளங்குதா? ஒருத்தனை நீ வந்து நெஞ்சில குத்தி ஜெயிக்கணும், முதுகுல குத்தி ஜெயிக்கிறத விட நெஞ்சில குத்தி ஜெயிக்கிறான் கெத்து.